நான் இப்போ குப்பாயம்மாவை பார்க்க வந்துட்டேன். எனக்கு அப்பாவை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வச்சு எனக்கு வீடியோ எடுக்க கொஞ்சம் கூட சத்தியமாக விருப்பம் இல்லை. நிறைய நல்ல உள்ளங்கள் உதவி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போகிறோம். இது ஸ்ட்ரோக்கா கோமாவா எதுவுமே டாக்டர் தெரியலன்ட்டாங்க. அட்மிட் பண்ணால் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது தான் தெரியும்ட்டாங்க. அப்பா அம்மாவோட காலை சுரண்டி விட்டுட்ருக்குறாங்க. எழுந்திருப்பாங்க, கண்ணை முழிச்சு பார்ப்பாங்க அப்படின்னு எந்த உணர்ச்சியுமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்கும்போது. அம்மாவுக்காக ஒரு அமௌண்ட்டு திரட்டி இருக்கிறேன். வேணி மேம் ஐயாயிரத்தி இரநூத்தி சில்லற, யுத்ரா லீலா கிருஷ்ண மேம் டென் தௌசண்ட் உதவி இருக்கிறாங்க. ஃப்ரான்ஸ் நாட்டிலேருந்து ஒரு நல்ல முள்ள உதவி இருக்கிறாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோடய சொந்தக்காரங்க, இவங்கெல்லாம் சேர்த்து அம்மாவுக்காக ஒரு forty seven thousand amount ready பண்ணியிருக்கிறேன்.
அப்புறம் ஹாஸ்பிட்டலெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு. இன்னொரு டூ டேஸில் தீபாவளி முடிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போய் அம்மா ஸ்கேன் எல்லாமே பார்க்க போகிறோம்.
ம்.
அம்மா சாப்பிட்டாங்களா இப்போ ஏதாவது?
அம்மா இப்போ தான் உப்புமா கொஞ்சம் வறுத்தோங்க, ஊட்டி விட்டுருங்க.
உப்புமா ஒருத்தவங்க ஊட்டி விட்டீங்க.
ஊட்டி விட்டோம்.
சரி.
அது அப்படியே படுத்து படுக்கையில் அப்படியே கிடக்குது. இது மூணு நாள் இடுப்பு இடுப்புலாம் பிடிச்சிட்டே தான் கிடக்குறாப்புல. ம் நல்லா ம் பிளேடு வச்சுருக்குறாங்க.
அவங்களுக்கு முதுகில் ஒரு பிளேட் வச்சுருக்குறாங்க. அது அது ஆல்ரெடி அழுந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அது அது என்னங்கிறது ஸ்கேன் பார்த்தா தெரியும். ம்
ஸ்கேன் பார்த்தா தான் அது என்ன பண்ண அது வச்சு இப்போ எத்தனை வருஷம் இருக்கும்ப்பா?
வச்சு ரெண்டு மூணு வருஷமாக ஆகிப்போச்சு.
ம், மூணு வருஷம்.
ம் ரெண்டு மூணு வருஷமாக ஆகிப்போச்சு.
இப்போ அம்மா விழுந்து
விழுந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் இருக்குமா?
ம் அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு.
சரி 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 சரி.
அஞ்சு வருஷமாக நாம் தான் பாதுகாப்பு பண்ணிட்டு இப்போ இருக்க இருக்க நிலம ரொம்ப நிலம கெட்டு போச்சு. ம் இப்போ இருக்க இருக்க ரொம்ப நிலம கெட்டு போச்சு. அது எந்த குறை வச்சு சோறு கீறு ஊட்டிட்டு ஏதோ நான் பாதுகாப்பு பாதுகா நம்ம பாதுகாப்பில் அப்படியே செஞ்சிட்ருக்கோம். ம்
எல்லாமே அப்பா மட்டும்தான் சமையல் பண்ணுறது. ஃபஸ்ட்டு உட்காந்து ஈக்கி உரிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ அதுவுமே பண்ண முடியறதில்ல.
எல்லாம் இருந்தேன். அதுக்குமே வழி இல்லாத நான் என்ன பண்ணுறது? நான் அதை பார்க்கவே சரியாக போச்சு. நான் என்ன பண்ணுறது?
சரி சரி
ம் ஒன்றும் வழி இல்லைங்க. நான் உதவி எல்லாம் செஞ்சுட்டு வரேங்க. உங்கள் வாழ்க்கையை நான் மறக்க மாட்டேன். நீங்கள் எல்லாம் நன்றியாக நல்லா சந்தோஷமாக நல்லா நீங்கள் சரி
சரிங்கப்பா. ஹாஸ்பிட்டல் இப்போ பார்ப்போம், கூட்டு போய் அட்மிட் பண்ணி ஸ்கேன் எல்லாமே இப்போ நம்ம டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து அடுத்து ட்ரீட்மெண்ட் நம்ம கண்டிப்பாக போயிடலாம்.
சரிங்க. ஆ
ஏன்னா அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது இவங்களுக்கு.
ஆ சரி. ஆமாங்க.
குழந்தைங்க இல்லை. இந்த ஒரு வாழைத்தோப்பு இருக்குது, இதை பார்த்து மெயின்டைன் பண்ணிவிட்டு அதில் வர காசை வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் வச்சு அப்படியே காலை தள்ளிட்டு அப்படியே
ஒரு வாழை கொலை போட்டாங்கன்னா நூறுரூபா வாங்குவாங்களாப்பா?
நானூறுரூவா நூறுரூவா வாங்கிட்டு.
நூறுரூபா அந்த மாதிரி. ஆனால் நம்மளுக்கு ஒரு பழம் விற்கிறது அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்
எல்லா நாட்கள்லேயும் அந்த வாழை கொலை கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஈக்கி மாறு பின்னி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது இப்போ மழை காலம்.
இப்போ மழை காலம் ஆகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியலை.
அந்த ஓலையப்பா, அது பேர் என்ன பேர்?
ம் ஈக்கு மரம், தென்னை தென்னை மரத்து தென்னை மரம் இப்போ கிடைக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை.
ஈக்கு மரம், அந்த தோ ஆ தென்னை மரம் இது அது இப்போ கிடைக்கிறதும் இல்லை. ஆமாம், இருக்கிறத வச்சுட்டு சாப்பிட்டுட்டு
இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல ஒன்றும் வழி இல்லாத நான் ஏதோ இந்த ஆயாவை பார்த்து இப்போ காலையில் உப்புமா உப்புமா கிளறி ஒரு நாம்பு அப்படியே ஊட்டி விட்டேன்.
ஊட்டி விட்டீங்க உப்புமா கிளறி.
ஊட்டி விட்டேன். ஆமாம், ஊட்டி விட்டேன்.
சரி, வருத்தப்படாதீங்கப்பா. ஏதோ உட்காந்து அம்மா பேசிட்டாவது இருந்தாங்க, இப்போ அதுவும் இல்லாமல் போயிருச்சு.
ம். ம். இப்போ முதல்ல பேசிகிட்டு இருந்தாப்புல, இப்போ இருக்க இருக்க ரொம்ப நிலமையாகி போச்சு. ஏதோ வந்து ஏதோ செக் பண்ணி ஏதாவது பண்ணி விட்டோம்னா ஏதோ அப்படியே நடமாட்டம் இருந்தால் கூட சந்தோஷமாக நன்றியாக இருப்போம்.
ஆமாம், இப்போ பேச்சு துணைக்கு இல்லாமல் இதை சுற்றி எந்த வீடும் கிடையாது.
ம். ஒரு நடமாட்டம் வந்து எது எதுவுமே நாங்கள் வந்து
ஃபுல்லாக வாழைத்தோப்பு மட்டும்தான் இருக்குது. அவங்க தனியாக ஒரு
ஏதோ நன்றியாக ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நாங்கள் இருந்து நாங்கள் வாழ்கிறோம். ம். நீங்கள் வந்து நன்றியாக நல்லா பார்க்கணும், நல்லா வாழுங்க, நல்லா வாழுங்க இருக்கணும்.
அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
ஹாஸ்பிட்டல் போங்க, காரில் கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம். ம். ஆ.
ஆ, நான் அப்போது அன்றைக்கி எப்படின்னு பார்த்துட்டு நானும் நேராக வந்துடுறேன்.
ம். ம். வந்துடுங்க.
ம், சரிங்களா?
உடனே உங்களுக்கு ம்.
தீபாவளியெல்லாம் முடியட்டும்.
ஆ.
ஆ, முடிஞ்சோடனே நம்ம அட்மிட் பண்ணிடலாம்.
ம். ம்.
சரி, உதவிய எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
செஞ்சுக்கலாம்.
சரி.
ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நான் ஏதோ நல்லா இருக்கணும். ஏதோ எங்கள் பொம்பளை அப்படி கிடக்குறாப்புல, உங்கள் புண்ணியம் தாங்க. நல்லா நன்றியாக சந்தோஷமாக இருக்கணும். ஆமாம்.